முழு வீடியோ மற்றும் தொலைபேசி எண் வேண்டுமா? உடனே இப்ப நீங்க பார்த்த இந்த வீடியோ கீழே இருக்கிற
இந்த பொம்மையின் கை விரலை தொடுங்க, போதும், முழு வீடியோ ஃபோன் நம்பர் கிடைக்கும்.
வேம் கொடுத்தாருங்க. ஒரு ஒரு இலை பட்டை பட்டையாக வந்துருச்சு. அந்த மாதிரி வந்து அருமையாக ரொம்ப நாள் பூத்துதுங்க. அந்த இப்போ கிழங்கே கிட்டத்தட்ட 1.5 லட்ச ரூபாய்க்கு வித்தார் அவர் 3 வருஷம் கழிச்சு. இந்த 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 இதுதான் பிரிட்ஜுவல் தான். உங்கள் அதை சூஸ் பண்ணுறது உங்கள் விருப்பம். பிரிட்ஜுவலாக இல்லைன்னா அதுவான்றது அது வந்து உங்கள் விருப்பம். பிரிட்ஜுவல் இது பார்த்திங்கன்னா வந்து மேற்பகுதி வந்து இளஞ்சிவப்பில் இருக்கும். இது வந்து கொஞ்சம் சைஸ் வந்து இது அதிகமாக இருக்கும். இதனுடைய வாசனை வந்து கொஞ்சம் கம்மி. அதாவது சென்ட்டுக்கு போகிற மாதிரி இருந்தால் அதுதான் அந்த நாட்டு சம்பங்கி தான் வந்து உங்களுக்கு அதுதான் அதிகமாக போகும். பிரிஜோல் வந்து அதிகப்படியான மகசூல் வரும் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பசுந்தாள் உரங்கள் விதைப்பு. இல்லை எனக்கு வசதி இருக்குது, ரோடு ஓரத்தில் இருக்கக்கூடிய எருக்க இதை அந்த மண்டைகளை வெட்டி போட்டு அப்படியே வந்து அதாவது முதல்ல சேறு கலந்துட்டு அதில் வந்து இந்த எருக்க மண்டைகளை போட்டு நல்லா மிதிச்சிட்டு அதுக்கப்புறம் அதை அப்படியே காய வச்சு அதுக்கப்புறம் நான் ரொட்டவேட்டரில் ஓட்டிக்கிறேன். ரைட்டு, அதுவும் வந்து ஒரு நல்ல வசதி. இந்த கிழங்குகளை வந்து வாங்கிட்டு வராங்க. எப்படி வாங்கிட்டு வராங்கன்னா, முதல்ல வந்து ஒரு முக்கியமான விஷயம், அந்த தோட்டம் வந்து நல்லா பூத்துதா, உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய தோட்டம் உங்களுடைய கண் பார்வையில் அந்த தோட்டம் வந்து பூக்குது, நல்லா பூத்துருக்கு, நல்ல மகசூல் வந்திருக்கு அப்படின்னும் போது தான் நீங்கள் வாங்கிட்டு வர்றது ஒரு முழுமையான உங்களுக்கு மகசூலுக்கு வழிவகுக்கும். இல்லைன்னா வந்து சரியாக வந்து பூக்காது. அதான் முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் இடைவெளியை பொறுத்து மாறும். எந்த பயிராக இருந்தாலும் இடைவெளி ரொம்ப முக்கியங்க. இடைவெளியை பொறுத்து தான் நம்மளுடைய மகசூலினுடைய தலையெழுத்து நிர்ணயிக்கப்படுகிறது. அதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா,